சார், நாங்கள் வந்து கடந்த பிப்ரவரி 4 நடந்த UG மொத்தம் 40 ஆசிரியர்கள் நாங்கள் வைக்கிற 10 வருடம் UGTRB exam நடத்தப்படாத நிலையில் இப்போ எங்களுக்கு கொடுத்துருக்கிற காலி பணியிடங்களோட எண்ணிக்கை என்ன பார்த்தோம்னா 2220. இது ரொம்ப குறைவாக சூழல் இருக்கிறத நாங்கள் ஃபீல் பண்ணுறோம். ஏன்னா கடந்த 10 ஆண்டுகளில் PGTRB அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா 13க்கு மேற்பட்ட போஸ்டிங்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறாங்க, நிரப்பியிருக்கிறாங்க. ஆனால் 10 ஆண்டுகளாக எங்களுக்கு இளங்கலை பட்டதாரி, அதாவது UGTRB exam நடத்தல 2022 போஸ்டிங்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப நாங்கள் ஃபீல் பண்ணுறோம். அதனால் காலி பணியிடங்களோட எண்ணிக்கைப்படுத்தி தமிழ்நாட்டில் அரசு காலியாக இருக்கக்கூடிய இளங்கலை பட்டதாரி மற்றும் மைய ஆசிரியர் பயிர்கள் பணியிடங்களோட முழுசா நிரப்பணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் கேட்குறோம். தற்காலிக ஆசிரியர்கள் பணியிடங்களை பூரா நிரந்தர ஆசிரியர்கள் பணியிடம் ஆயிரும். எங்களுக்கு தற்காலிக பணியிடங்களை பூராத்தையும் அதை எடுத்து நிரந்தர பணியமர்த்தணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் நாங்கள் ஆசிரியர் தேர்வு, தகுதி, இந்த 3 வகை தேர்வும் நாங்கள் எழுதி இதில் நாங்கள் தேர்வு தகுதியான ஆசிரியர்கள்னு நாங்கள் நிரூபிச்சோம். அதனால் கேட்க ஒற்றை கோரிக்கை, நாங்கள் தகுந்த ஆசிரியர்களை சமுதாயத்தை உருவாக்க முடியாது. ஏன் எனக்கு வந்து நிரந்தர ஆசிரியர் பணி கொடுக்குறீங்க, நிரந்தர ஆசிரியர் பணி கொடுங்க. தற்காலிக ஆசிரியர் பணி எடுத்துட்டாலே திறமை வாய்ந்த தகுதி ஆசிரியர்கள் வந்து பணியில் அமர்ந்தாங்க. நாங்கள் மூணு ஜெயிச்சு அப்படிங்கிறத கொண்டு எங்களுக்கு தமிழ்நாட்டு அரசியல் காலியாக இருக்கக்கூடிய பணியிடங்களுக்கு முழுவதுமாக நிரப்பணும்னு சொல்லி நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். எம் சதீஷ்குமார், மாவட்டம்.